அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை ஏரியாவில் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம உடுமலை சரௌண்டிங்கில் வந்து நீங்கள் ஒரு ஒன்று டு ஒன்றரை ஏக்கரை வந்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். உடுமலையிலேருந்து டவுன்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பத்தாம் நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாறு நிமிஷங்க. அந்த மாதிரி ஊரை ஒட்டி வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா கிழக்கு முகமாக வந்து அமைஞ்சிருக்கு. தென்னுடல் ரோட்டில் கிழக்கு முகமாக வந்து இந்த ஒன்றரை ஏக்கரை வந்து அமைஞ்சிருக்குங்க. இப்போ தான் நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அந்த மாதிரி நல்ல நல்ல பதிவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டு இருக்கும். இந்த ஒன்றரை ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா டோட்டல் ஃபென்சிங் வந்து வந்துடும். நம்ம வந்து ரெண்டு சைடு மட்டும் ஃபென்சிங் போடுற மாதிரி இருக்கும். இந்த லேண்ட் ஓனர் பார்த்தீங்கன்னா அவரோட சொந்த லேண்ட்லேருந்து ஒரு ஒன்றரை ஏக்கர் மட்டும் செப்பரேட்டாக வந்து நம்மளுக்கு வந்து பிரித்து தர்றாருங்க. நம்ம ஒரு ரெண்டு சைடு மட்டும் வந்து போட்டால் போதும். உங்களுக்கு வந்து வீடியோ வந்து காமிச்சிக்கிறேன், பார்த்துங்க. நல்லா ஒரு ஓடஜல்லின்னு சொல்லக்கூடிய செம்மண் பூமியில் ஓடஜல்லின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான பூமி தான் நம்ம பார்த்துக்கிறோம். நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் வந்து சொல்கிறாங்க. ஐம்பத்தஞ்சு லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய நம்பருக்கு அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அந்த பூமி காமிக்கிறேன். இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் வந்து அருமையான வாட்டர் சோர்ஸு, பிஏபி பாஸ் ஆனமும் இந்த லேண்டுக்கு வந்து இருக்குதுங்க. ஸோ நம்மளுக்கு எல்லா வகையிலுமே இந்த லேண்டு வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. இந்த ஒன்றரை ஏக்கர் வந்து லேண்டு வந்து இப்போ தான் வந்து புதுசாக வந்து நம்ம சேனலுக்கு வந்திருக்கு. ஸோ நான் இந்த லேண்டை வந்து எந்த காரணம் கொண்டும் மிஸ் பண்ண வேண்டாம். நல்ல ஒரு அருமையான பூமி, ப்ளைன் பூமி. உங்களுக்கு வீடியோ வந்து பார்த்தாலே தெரியும். தார் ரோடு ஃபேஸ் வந்து அப்படியே உள்ள வந்து போய்க்கலாங்க.